சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலில் நவராத்திரி திருவிழா தொடக்கம். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலில் தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற சிவத்தலங்களில் ஒன்றாகும். இக்கோவிலில் நடைபெறும் ஒவ்வொரு திருவிழாக்களும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். நேற்று நவராத்திரி திருவிழா தொடங்கியது. வெள்ளி சப்பரத்தில் சிறப்பு அலங்காரத்தில் கோமதி அம்மன் எழுந்தருளினார். வேத மந்திரங்கள் முழங்க நாதஸ்வரம் இசைக்க சிறப்பு அர்ச்சனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.